அக்டோபர் இரண்டு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு விடுதலை இரண்டு விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
கனகாவை தேடுறியா? சொல்லு, கனகாவை தானே தேடிட்டு இருக்க?
அது அது வந்து இல்லையே, நான் யாரையும் தேடல.
நிஜமாவா?
ஆமா சின்னையா.
இல்ல, உன்னை பத்தி ஒருத்தர் துர்காவை நம்பாத, அவ உன்கிட்டே நடிக்கிறான்னு சொன்னாரு. அப்ப நான் அதை நம்பல. ஆனா இப்ப அவரு சொன்னது உண்மைதான்னு எனக்கு நினைக்க தோணுது.
சின்னையா, என்ன சொல்றீங்க?
ஆஹா, ஒண்ணும் இல்ல. அன்னைக்கு உடம்புக்கு முடியாம போனதுனாலையும் வீட்லயும் அடுத்தடுத்த பிரச்சனைகளா இருக்கவும் மனசு சரியில்லாம நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு சாமியாரை பார்த்தேன். அங்க கோயிலுக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் அவர்கிட்ட போனேன். ஆசீர்வதிக்க என் தலையில கை வச்சவரு நம்ம குடும்ப கஷ்டம் அத்தனையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு. அன்னைக்கு நடந்த விபத்து, இப்ப அவங்களோட கண்டிஷன், ஏன் கௌரி மாங்கல்ய சுத்தி பூஜைன்னு இங்க வந்திருக்கிறது, இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அப்பதான் உன் மனைவி துர்கா உன் குடும்பத்துக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நான் அப்படியே ஷாக் ஆகி, என்ன சாமி இப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். உங்க குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிற கனகான ஒருத்தியோட பேச்ச கேட்டுட்டு துர்கா தான் குடும்பத்துக்கு எதிரா சதி வேலை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு. தாலி சுத்தி பூஜைன்னு சொல்லிட்டு அவ பண்ற பூஜை உன் குடும்பத்தை அழிக்கிறதுக்காக பண்ற மாந்திரீக பூஜைன்னு சொன்னாரு. சொல்லப்போனா பக்காவா பிளான் பண்ணி என்ன உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த ஜமீனியை அழிக்கிறதுக்காக ஓ மூலமா கனகா இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு.